பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீ சீச்சீ இவையுஞ்சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்குக் கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பா யாமாரேலோ எம்பாவாய். விளக்கம்: இரவு பகலெல்லாம் நாம் பேசும் போதெல்லாம் எனது பிணைப்பு, பாசம் பரஞ்சோதியான சிவபெருமானிடம் என்று சொல்வாய். ஆனால் இந்த மலர் நிறைந்த படுக்கையின் மேல்தான் உன் விருப்பத்தை உண்மையில் வைத்தாயோ? சீச்சீ இப்படியா பேசுவது? இதுவா விளையாடுவதற்கும் பழிப்பதற்கும் இடம்? விண்ணவர்களும் வணங்கக் கூசுகின்ற மலர் போன்ற பாதங்களை நமக்குத் தந்தருள் செய்ய வரும் ஒளியே உருவான சிவலோகனான தில்லைச் சிற்றம்பலத்து இறைவனின் அன்பு எங்கே? நாம் எங்கே?